பூச்சி வைக்கிற முட்டைகள் எழுபத்தஞ்சு பர்சன்ட் முட்டைகள் பூச்சிக்கொல்லிகளுக்கு அகப்படுறதே கிடையாது. முட்டையிலிருந்து வெளியே வர்ற பூச்சி, அது புழுவாக இருக்கலாம், புழு முட்டையிலிருந்து வெளியே வர்ற புழு, புழு பருவம் தான் நம்மளுக்கு மேஜர் மகசூல் இழப்பை ஏற்படுத்துறது. அது குருத்தையோ வேரையோ தண்டையோ காயவோ பழத்தையோ சாப்பிட்டு முடிச்சுட்டு முக்காவாசி புழுக்கள் டபக்குன்னு மண்ணுக்குள்ள விழுந்து மண்ணுக்குள்ளதான் கூட்டுப்புழுவா மாறுது. திருப்பி கூட்டுப்புழு எழுபத்தஞ்சு வகையான கூட்டு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கூட்டுப்புழுக்கள் மண்ணுக்குள்ள உக்காந்துக்கிறது. நீங்க அடிக்கிற விஷம் அதுக்கு மேல படுறதே கிடையாது. அப்ப நீங்க அடிக்கிற அந்த பூச்சிக்கொல்லிங்கிற விஷம் பயிருக்கு மேல படும்போது புழுவையும் பூச்சியும் தான் காலி பண்ணுதே தவிர உங்களோட முட்டையும் கூட்டுப்புழுவும் எஸ்கேப் ஆயிரும். அப்போ பூச்சியோட வாழ்க்கை நிலையில மெஜாரிட்டி வாழ்க்கை நிலையான ரெண்டு இம்மொபைல், ரெண்டுமே அசைய முடிய அசைய முடியாத ஆளைத்தான் ஈஸியாக காலி பண்ணலாம். முட்டையாலையும் அசைய முடியாது, கூட்டுப்புழுவாலையும் அசைய முடியாது. புழு அசையும், பூச்சி பறக்கும். ஆனால் நம்ம பற ரெண்டு நகர்ற ஆளுகளை காலி பண்ணுறோம், ரெண்டு நகர முடியாத ஆளுகளை தொடுறதே கிடையாது.